அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார். அதே மாதிரி பாலா சக்திவேல் ஒரு சீன் சொல்ல போனால், டேய் ஹோட்டலில் போகிறோம், டிப்ஸ் கொடுக்குறோம், ஆனால் கடைசி வரையும் பொண்டாட்டி மூணு வேளை நமக்கு ஆக்கி போகிறா, அவர்கிட்ட நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் எதுக்குடா வெக்கமான சூடு சொன்ன இல்லையாடா, தயவு செஞ்சு சொல்லுங்கடா அப்படின்னு ஒரு அந்த டைலாக் அடிக்கிறதாகட்டும். அது இந்த மாதிரி சில இடத்துல அங்கங்கே டைலாக் ரொம்ப அழகாக இருந்தது. பாலசக்திவேலும் அர்ச்சனாவும் அவ்வளோ அழகாக அருமையாக பண்ணியிருந்தாங்க. இதுக்கு ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப இந்த படம் பார்க்குற நான் ரெண்டு மணி நேரம் இந்த படத்தை உட்காந்து பார்க்கறதுக்கு முக்கிய காரணம் இவங்க ரெண்டு பேர் தான். அதுக்கடுத்து பாலா, சாமி சண்முகா எங்கேயாவது இந்த கூத்துப்பட்டறை போயிட்டு வாப்பா, தயவு செஞ்சு சொல்கிறேன், யாராவது நடிக்க தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நாலு பேர் நடிப்பு கற்றுட்டு வாப்பா. எந்த சீன் வந்தாலும் லவ் சீன் வந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு ஒரு சோகமான சீன் வந்தாலும் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் உள்ள பேச ஆகட்டும், அவர் ஃபைட் ஆகட்டும், அப்புறம் ஒரு சோகமாக டான்ஸ் ஆடுறதுன்னா முடியல. சத்தியமாக எங்களெல்லாம் தியேட்டரில் அவ்வளோ கடுப்பேற்றிட்டாரு இந்த K P Y bala. தயவு செஞ்சு எங்கேனா போய் நடிப்பை கற்றுட்டு வாங்க பாலா, முடியல எங்களால். நீங்கள் அடுத்த